குருவே சரணம். நமக்கு தேவையானது கிடைக்கணும் அப்படின்னா நாம் வந்து கொடுக்கும் நிலையில் இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே வைப்ஸு. நாம் எந்த வைப்பில் வந்து இருக்கிறோமோ அந்த வைப் தான் நம்மளோட கனெக்ட் ஆகும். நாம் கேட்கும் நிலையிலேயே இருக் இருந்தோன்னா கேட்கும் நிலையில் இருக்கிறவங்க தான் நமக்கு கனெக்ட் ஆகுறாங்க. அதனால தான் நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிராசைகளாகுது. நம்ம மனசு எப்பொழுதுமே சாந்தி அடைய மாட்டேங்குது. ஏன்னா நாமளும் கேட்கும் நிலையில் இருக்கிறோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் கேட்கும் நிலையில் இருக்கிறாங்க. அதனால தான் என்னை கொடுக்கும் நிலையில் நான் தகுதிப்படுத்தி கொண்டு இந்த வீடியோவை நான் போடுறேன். நான் என்னால் முடிஞ்ச சாலையோர யாசகர்களுக்கு ப்ரெட் பேக்கெட்ஸ் இன்றைக்கி நான் கொடுத்தேன். என்னுடைய பிள்ளைகள் முன்னாடி பிள்ளைகளையும் கொடுக்க வச்சேன் ஒன்று ரெண்டு பேக்கெட்ஸு. நாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா அதுக்கு எல்லையே இல்லை. எப்படி வேணாலும் நம்ம கொடுக்கலாம். கொடுக்கும் நிலையிலேயே இருக்கணும். அதே தன்மை நம்ம இறுதி மூச்சு வரை இருக்கணும். அப்போ நமக்கு கேட்கும் நிலையே வராது. இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை.